Yasika Suriya channel. Yasika Suriya சேனலில் இன்றைக்கி நம்ம ஒரு தக்காளி ரசம் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நம்ம என்னென்ன வேணால் பொருட்கள் சொல்கிறேன். அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், அதிலே அரை ஸ்பூன் பெப்பர், அரை ஸ்பூன் ஜீரகம், அப்புறம் வந்து மூணு தக்காளி, அதை அப்படியே போட்டுறேன். மூணு தக்காளி, கொத்தமல்லி கொஞ்சோண்டு, அதே மாதிரி கருவேப்பிலையை நான் அப்படியே உருவாமல் அப்படியே போடுறேன். இந்த மாதிரி அப்படியே போடுறேன், சூப்பராக இருக்கும். அப்புறம் இதுக்கு வந்து பூண்டு தான், பூண்டு போட்டுக்கலாம். பூண்டு இதை வந்து அடுத்து வந்து காரத்துக்கு ஒரு பச்சை மிளகா, ஒரு மிளகா வத்தல், ஏற்கனவே மிளகு போட்டிருக்கோம். அப்புறம் உப்பு உப்பு அப்புறம் வந்து பெருங்காயத்தூள் வந்து உங்களுக்கு தேவை. இப்போ நான் கொஞ்சம் கூட தான் போடுவேன் ரசத்துக்குனால. போட்டுட்டு ஒரு மிக்சியில் கொர கொரன்னு அரைச்சிக்கணும், அவ்வளோதாங்க. அரைச்சிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். கொர கொரப்பாக அரைச்சிருக்கேன், வாசமாக இருக்குது திறந்த உடனே. இப்போ நம்ம வந்து நம்ம தாளிப்பு கொடுத்துடலாம். தாளிப்புக்கு நான் வந்து வடச்சட்டியில் எண்ணெய் ஊற்றி ரீஃபண்ட் ஆயில் ஊற்றிருக்கேன். வெந்தயமும் கடுகும் போட்டுக்கிறேன். கடுகு கரு வெந்தயம் வெடிச்சிருச்சு. இப்போ கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் போட்டுட்டேன். நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்கோம்ல, இதில் வந்து நான் வந்து இங்கே பாருங்கள், இந்த கழனி தண்ணி அரிசி கலந்தோம்னா அந்த தண்ணியை நான் வச்சு வச்சுருக்கேன். அதை வந்து நல்லா உங்களுக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ, இதுக்கு நான் புளியே போடலை, பார்த்துக்கிட்டிங்கன்னா தெரியும். தாளிச்சாச்சில் அதை கலந்த தண்ணியை இதில் ஊற்றிடலாம். சிம்பிளான உடனடி ரசத்தை டக்குன்னு ஈஸியாக செஞ்சிடலாம். கரைக்க தேவையில்லை, எதுவும் தேவையில்லை. மிக்சியில் ஒரே ஒரு ஓட்டு, அவ்வளோதான். நுர ஊற்றோன்னே இறக்கிட்டு கொத்தமல்லி போட்டு இறக்குனா நம்மளோட தக்காளி ரசம் ஈஸியாக முடிஞ்சிடும். புளி தேவையில்லை, எதுவும் தேவையில்லை. சூப்பராக இந்த மாதிரி வைக்கலாம். நுரைச்சோடனே உங்கள்கிட்ட காமிக்கிறேன் பாருங்கள். நல்லா நுர கூட்டி வந்துருச்சு. மிளகா வத்தல் அரைக்கும் போது பாதி வந்து இதாக இருக்குது போல், பரவாயில்ல, அதனால ஒன்றுமே இல்லை. இப்போ வந்து கொத்தமல்லி இலை இருக்குது பாருங்கள், அதை அப்படியே தூவிட்டு மூடி வச்சிட வேண்டியதான். நம்மளோட இன்ஸ்டன்ட் ரசம் ரெடி. சீக்கிரமாக இந்த மாதிரி பண்ணுங்கள். புளி சேராதவங்களுக்கு இந்த மாதிரி தக்காளி ரசம் வச்சு கொடுங்க, நல்லது தான், சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நிறைய வீடியோ போட்டிருக்கேன். கொள்ளு ரசம் ஈஸியாக எப்படி பண்ணலான்றதும் போட்டிருக்கேன், பாருங்கள். லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.